தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே, தேனார் அமுதே சிவபுரனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. நண்பர்களே வணக்கம். நலம் நலமறிய ஆவல். இது நமது சேனலில் 18வது பதிவு. 18வது பதிவு என்பதால் நமது 18 சித்தர்களின் திருநாமங்களை போற்றிய பிறகு பதிவை தொடரலாம். 18 சித்தர்களின் திருநாமங்கள் வான்மிகர் திருவடி போற்றி, சட்டமுனி திருவடி போற்றி, பதஞ்சலியர் திருவடி போற்றி, அகஸ்தியர் திருவடி போற்றி, போகர் மகான் திருவடி போற்றி, கமலமுனி திருவடி போற்றி, திருமூலதேவர் திருவடி போற்றி, காகபுஜண்டர் திருவடி போற்றி, கோரக்கர் திருவடி போற்றி, தன்வந்திரி திருவடி போற்றி, சுந்தரனார் திருவடி போற்றி, கொங்கணர் திருவடி போற்றி, ராமதேவர் திருவடி போற்றி, நந்தீஸ்வரர் திருவடி போற்றி, இடைக்காடர் திருவடி போற்றி, மச்சமுனி திருவடி போற்றி, கருவூரார் திருவடி போற்றி, பாம்பாட்டி சித்தர் திருவடி போற்றி, மேலும் பட்டினத்தார் திருவடி போற்றி, வள்ளல் பெருமானார் திருவடி போற்றி, சித்தலிங்கேஸ்வர சுவாமிகள் திருவடி போற்றி, பாண்டிக்கல்லையன் திருவடி போற்றி, ஸ்ரீ வாரியார் சுவாமிகள் திருவடி போற்றி போற்றி போற்றி. நண்பர்களே, நமது சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பதிவிட வேண்டும் என்று ஆர்வம் உண்டு. ஆனால் இன்னும் நான் அந்த பக்குவ நிலையை அடையவில்லை என்பதால் அதை எதிர்காலத்தில் நடக்கும் என்று நம்புகிறேன். பதிவை தொடரலாம். சென்ற பதிவில் ஈர்ப்பும் ஏற்பும் என்ற தலைப்பில் கருத்துக்களை பார்த்தோம். மன ரீதியான ஈர்ப்பு, உடல் ரீதியான ஈர்ப்பு, பொருள் மற்றும் உணவு உடை ரீதியான ஈர்ப்பை பார்த்தோம். அடுத்து சுற்றமும் நட்பும், பொழுதுபோக்கான ஈர்ப்பு, கற்றல் ரீதியான ஈர்ப்பு, மேலும் சேவை ரீதியான ஈர்ப்பு, அருள் ரீதியான ஈர்ப்பு என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம் இரண்டாவது பாகமாக. இவைகள் அனைத்துமே நம்முடைய மன ரீதியான உடல் ரீதியான ஈர்ப்புக்குள் அடங்கிவிடும். ஆனால் சேவை ரீதியான ஈர்ப்பு, அடுத்து அருள் ரீதியான ஈர்ப்பு, இவை இரண்டும் நமது மனம் உடல் ரீதியான ஈர்ப்பையும் கடந்து ஆத்ம ரீதியான நிலையை ஈர்ப்பை தொடும். அது எப்படி என்பதை பார்க்கலாம். அதற்கு முன் இந்த சுற்றமும் நட்பும் ரீதியான ஈர்ப்பை பார்த்து விடலாம். இந்த விஷயத்தில் மிகுந்த கவனம் தேவை. ஏன்னா இவர்கள்தான் நம்மை மிகவும் காயப்படுத்தும் நபர்கள். இவர்கள் விஷயத்தில் இவர்களின் விஷயத்தை திருக்குறள் மாதிரி 2 வரியில் சொல்லிவிடலாம். உங்களையும் உங்கள் அன்பையும் உண்மையாக நேசிப்பவர்களை அடையாளம் கண்டு ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் அவர்களை முற்றிலுமாக தவிர்த்து விடுங்கள். நண்பர்களே, உங்கள் உயரம் என்ன என்பது உங்களுக்கு தெரியும். உங்களின் துயரம் என்ன என்பதும் உங்களுக்கு தெரியும். இவைகளை கருத்தில் கொண்டு அதற்கு செவிசாய்க்கும் உறவினர்களையும் நண்பர்களையும் தேர்வு செய்யுங்கள். நான் இதை குறிப்பிட காரணம், ஒரு மனிதன் உயிர்விடும் அந்த கடைசி தருணத்தில் யார் அவன் தலைமாட்டிலும் யாரெல்லாம் அவன் கால் மாட்டிலும் நிற்பார்கள் என்பது அவன் முடிவு செய்ய முடியாது. ஏன் அனாதையாக கூட செத்து கிடக்கும் நிலை வரலாம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வீடு, நம்மை சுற்றி உள்ள உறவுகள், இந்த வாழ்க்கை சூழல்கள் எல்லாமே நமக்கு பிறகு முற்றிலும் மாறுபட்டு இருக்கும் என்பதுதான் தீர்க்க தரிசனம். எனது அனுபவத்தில் 4-5 தலைமுறையாக எல்லாம் நாங்கள் பாட்டன் முப்பாட்டனார் காலத்திலிருந்து எல்லாம் நெருங்கிய சொந்தங்கள் என்று எல்லாம் கூட்டமாக வருவார்கள். கூட்டாஞ்சோறும் ஆக்கி சாப்பிடுவார்கள். வெற்றிலை பாக்கு போட்டு மென்று விட்டு நிறைய விஷயங்களையும் மென்று துப்பிவிட்டு சென்றவர்களெல்லாம் இப்போது எங்கு இருக்கிறார்கள் என்பதே தெரியவில்லை. எனவே வாழும் காலத்தில் எதை இழந்தாலும் அதை பற்றி கவலை வேண்டாம். உங்களுக்கு கிடைத்துள்ள வாழ்நாளை இயன்றவரை உங்களுக்கான இனிய தருணமாக மாற்றிக்கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு, அடுத்து பொழுதுபோக்கு விஷயங்களிலான ஈர்ப்பு அதையும் பார்த்துடலாம். என்டர்டைன்மெண்ட் என்று எடுத்துக்கொண்டால் இன்று ஆண்ட்ராய்டு ஃபோன் கிட்டத்தட்ட அதை முழுமையாக ஆக்கிரமிப்பு செய்துள்ளது என்றே சொல்லலாம். மேலும் நண்பர்களுடன் ஊர் சுற்றுவது, நியூஸ் பேப்பர் படிப்பது, நல்ல புத்தகங்களை படிப்பது, சினிமா பார்ப்பது, விளையாட்டில் ஈடுபாடு என்பதெல்லாம் வாழ்நாளில் கொஞ்சம் நடைபெறுகிறது. மேலும் டிவி நிகழ்ச்சிகளை பார்த்து அதற்கு அடிமையாவது, பொழுதுபோக்கிற்காக குடிக்க ஆரம்பித்து அதற்கும் போதைப் பொருளுக்கும் அடிமையாகுது என்று நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். நண்பர்களே, பொழுதுபோக்கு என்ற பெயரில் உங்கள் பொன்னான நேரத்தை வீணாக்காதீர்கள். எதற்கும் அடிமையாகாமல் உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். உங்களின் நேரத்தை வளர்ச்சிக்காக பயன்படுத்துங்கள். பொழுதுபோக்கு அவசியம்தான், அது லிமிட்டாக இருக்க வேண்டும்.
அடுத்து கற்றல் ரீதியான ஈர்ப்பு. இந்த ஈர்ப்பை தொட்டில் பழக்கம் என்பார்களே, அதுபோல குழந்தை பருவத்தில் தொடங்கி வாழ்க்கையின் இறுதி காலம் வரை தொடர்ந்து புதிய புதிய விஷயங்களை கற்பதிலும் அதை செயல்படுத்துவதிலும் ஈர்ப்பை ஏற்படுத்தி கொண்டால் இந்த ஈர்ப்பானது வாழ்க்கையில் உங்களை மிக உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்க்கும் என்பது திண்ணம். இப்பொழுதெல்லாம் கற்றலும் கற்பித்தலும் நிறைய மாற்றங்களை உருவாக்கி கொண்டு இருக்கிறது. டிஜிட்டல் மூலமாக ஆசான் இல்லாத கற்றல் முறை வந்துவிட்டது. வாத்தியாரை பார்க்கவே வேண்டியதில்லை, பாடங்களை படிச்சுக்கலாம். ஆன்லைன் எஜுகேஷன் இது இன்னும் ஒருபடி மேலே சென்று ஏஐ தொழில்நுட்பம் உள்ளே நுழைந்து விட்டது. உண்மைக்கு புறம்பான விஷயங்களை மனிதன் உருவாக்கி கொண்டிருக்கிறான். இது சாதனையா இல்லை வேதனையா, ஜாலியா இல்லை டோட்டலாக காலியா என்பது எதிர்காலத்தில் தெரியும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதிலும் அதை பயன்படுத்துவதிலும் மனிதன் விடாமுயற்சியுடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறான் என்பது நிதர்சனம். எது எப்படியானாலும் இயற்கையின் விதிகளை மீறாமல் அதை தீண்டாமல் இருப்பது நல்லது. அடுத்து சேவை ரீதியான ஈர்ப்பு. பிறர் உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துவது, மக்கள் சேவையை மகேசனுக்கு செய்யும் சேவை என்பார்கள். அதே நேரத்தில் பாத்திரம் அறிந்து பிச்சையிடு என்றும் சொல்லி வைத்தார்கள். இங்கு பாத்திரம் என்றால் கையில் ஏந்தும் பாத்திரம் இல்லை, இது ஒருவரின் நடத்தை, செயல்பாடுகள், கேரக்டர் என்பார்களே, அதை அறிந்து அவர்களுக்கு உதவி செய் என்று பொருள். மனித குலத்திற்கு உதவிட உங்களுக்கு விருப்பம் இல்லையா? பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் செய்யுங்கள், இயற்கை வளங்களை உருவாக்குங்கள், அதுவும் சேவைதான். ஏன் இதை நான் இந்த இடத்தில் சொல்கிறேன் என்றால், இக்கலியுகத்தில் மனிதனின் செயல்பாடுகள் மிருகங்களை விட கேவலமாகிவிட்டது. நாம் தர்ம காரியங்களை செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பதற்கு முன் அதர்மங்கள் என்னென்ன என்பதையும் அறிந்து கொள்வது அவசியம். அப்போதுதான் தர்ம வழியில் செல்வதற்கான ஒரு தெளிவான பாதையை உருவாக்கி கொள்ள முடியும், சிறந்த சேவைகளையும் வழங்க முடியும். எனவே சேவை செய்வதிலும் விழிப்புடன் செயல்பட வேண்டும். உங்களின் தகுதிக்கேற்றவாறு எதை செய்ய முடியுமோ அதை செய்வதில் தவறிவிடாதீர்கள். உங்களால் முடிந்தவரை பிற உயிர்களின் பசிக்கு உணவு கொடுத்து பசியாற்றுங்கள். அதுவே சேவையின் உச்சபட்ச செயல்பாடு என்று கூறிக்கொண்டு அடுத்து அருள் ரீதியான ஈர்ப்பை பார்ப்போம்.
அருள் ரீதியான ஈர்ப்பு என்பது அன்பு, கருணை, அறம், எளிமை, பக்தி என்று எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் விரிவாக பார்த்தோமானால் உடல், உயிர், ஆத்மா, சிவம், சக்தி, சரியை, கிரியை, பக்தி, ஞானம், யோகம், முக்தி, சாந்தி, சமாதி என்று எப்படி ஓம் என்ற பிரணவத்தில் ஆ, உ, இம் என்ற மூன்று நிலைகள் அடங்குதோ அதேபோல் மேற்கூறிய அனைத்தும் மூன்றெழுத்தில் அடங்கும். அருள் என்ற வார்த்தையும் மூன்றெழுத்தே. நண்பர்களே, இதில் உடலும் உயிருமாக இருக்கும் நம்மை சிவமும் சக்தியும் சேர்ந்துதான் நமக்குள் ஆத்மாவை வைத்து இயக்கி வருகிறது. இந்த இயக்கத்தில் இகலோக வாழ்க்கை என்ற நிலையை கடந்து உடல், உயிர், மனம் என்ற நிலையை கடந்து ஆத்மாவுடன் கலந்து அதன் புனிதத்தை உணர்ந்து சிவத்துடன் உங்களை இணைத்து கொண்டால் சிவத்தின் செயல்பாடுகளும் நீங்களும் செய்ய ஆரம்பித்து விடுவீர்கள். சிவத்தினுடைய செயல்பாடுகளை நீங்களும் செய்ய ஆரம்பித்து விடுவீர்கள். மேலும் அன்பு, கருணை, அறம், எளிமை, தவம் என்று இறை தத்துவ நெறிகளை கடைபிடித்து வாழ்ந்து வருவது இறுதியாக இறைவனடி சேரும் முயற்சி, முக்தி, மோட்சம் என்ற நிலையும் வாய்க்கப்பெறலாம். இவைகளை தான் மகான்கள் கடைபிடித்து வாழ்ந்து வந்தார்கள். சாகா வரமும் மறுபடியும் பிறவா வரமும் பெற்று இறைவனோடு கலந்தார்கள் என்பது அவர்களின் வரலாறு. இந்த பதிவை காணும் எனது நண்பர்கள் தங்களின் வாழ்நாளில் இவற்றையெல்லாம் அருளின் ஈர்ப்பால் தொடர்ந்து கடைபிடித்து இறைவனின் திருவடி சேர வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். நண்பர்களே, இந்த பதிவை நிறைவு செய்யும் முன் நமது விழித்திரு சேனலில் இதுவரை 18 பதிவுகள் கொடுத்துள்ளேன். இவைகள் அனைத்துமே வளமான வாழ்க்கைக்கு வழிகாட்டும் பதிவுகள். இவற்றை காணும் எனது நண்பர்கள் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் பயன்படட்டும். நல்ல கருத்துக்கள் அவ்வளவு எளிதாக எல்லோருக்கும் கிடைத்து விடுவதில்லை. அதற்கு கொஞ்சம் புண்ணியமும் செய்திருக்க வேண்டும். மேலும் நல்ல விஷயங்கள் அவ்வளவு எளிதாக பரவுவதும் இல்லை. எப்படி வயலில் விவசாயம் செய்யும் பொழுது விதைத்த பயிரை விட அதற்கு இடையில் முளைக்கும் களை செடிகள் வேகமாக வளர்ந்து விடுகிறதோ, அதுபோல் நெகட்டிவான செயல்பாடுகள் பாசிட்டிவான செயல்பாடுகளை விட மிக வேகமாக மனிதர்களுக்குள் ஒரு திருட்டு பூனையைப் போல் ஊடுருவி அதன் வேலையை செய்து வருகிறது.
என்ன செய்வது? இந்தியன் தாத்தா மாதிரி கத்தியை எடுத்து இடுப்பில் சொருவிக்கிட்டு சுற்றிக்கிட்டா இருக்க முடியும்? வருத்தப்பட தான் முடியும். நண்பர்களே, ஒரு நண்பர் யூடியூப்பில் திருக்குறள் ஒன்றுக்கு விரிவுரை வழங்கியிருந்தார். அவர் அதை பதிவிட்டு 2 ஆண்டுகள் ஆனது. அந்த பதிவை வெறும் 12 வியூவர்ஸ் மட்டுமே பார்த்திருந்தார்கள். வேதனை என்னவென்றால், இதே யூடியூப்பில் கவர்ச்சியான வீடியோக்கள் பதிவிட்டு இருந்தால் ஒரு மாதத்திற்குள் பல லட்சம் வியூவர்ஸ் பார்த்து விடுகிறார்கள். இந்த கலிகாலம் எதை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது என்பது விளங்கவில்லை என்ற வருத்தத்தையும் தெரிவித்து கொண்டு, இந்த பதிவை காணும் எனது நண்பர்கள் நலமுடன் வாழ ஏக இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.